அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபஜருடைய சுன்னத்து இரண்டு ரக்காத்தின் சிறப்பை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஜருடைய முன் சுன்னத்து இரண்டு ரக்காத்துகள் இந்த உலகையும் அதில் உள்ளவற்றையும் விட சிறந்தவையாகும். சுப்ஹானல்லாஹ். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஃபஜருடைய முன் சுன்னத்தின் சிறப்பை நபி அவர்கள் மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டியுள்ளார்கள். அதாவது இந்த உலகம் கிடைப்பதை விடவெல்லாம் சிறந்தது. அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு மோமினும் இதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் கொடுப்பதை விட சிறந்தது ஃபஜருடைய முன் சுன்னத்தை தொழுவது. இந்த சிறப்பிற்கான கூலியை இன்ஷா அல்லாஹ் நாம் மறுமையில் பார்ப்போம். மிகச் சிறிய அமல்தான், ஆனால் அதற்கான கூலி பன்மடங்காகும். எனவே நாம் அனைவரும் ஃபஜருடைய முன் சுன்னத்து இரண்டு ரக்காத்தை தினமும் தொழக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.